அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நான் ஃபோன் பண்ணப்போ யாருன்னு கேட்டிங்க அதுக்கப்புறமா இந்த நம்பரும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டீங்க இப்போ என்னடனா புடவை எடுக்கிறதே மறந்துட்டேன்னு சொல்றீங்களே என்ன அது நாங்கள் பேசாதது எல்லாம் இப்போ பேசுனதான் சொல்கிறாளே அவனுக்கோ ராங் நம்பர் போட்டிருக்கா அவனும் ஃபோனில் நல்லா விளையாடி இருக்கான் ஆமாம் டார்லிங் நீ சொன்னதெல்லாம் நான் பேசவே இல்லையா டார்லிங் என்னது பேசவே இல்லையா கடவுளே என்ற டார்லிங்கு என்னாச்சுன்னு தெரியலையே என்ற தலையில் அடிச்சு சொல்கிற நீங்கள் தான் டார்லிங் பேசுனீங்க என்னது தலையில் அடிச்செல்லாம் சத்தியம் பண்ணுறா ஒருவேளை நம்ம பேசியிருப்போமோ பேசியிருப்போம் பேசியிருப்போம் அவன் படுத்துகிற பாட்டில் எதுவுமே ஞாபகத்துக்கு வரல சாரி டார்லிங் டென்ஷனில் நான் பேசினதை நானே மறந்துட்டேன் பரவாயில்ல டார்லிங் இப்போவே கிளம்புங்க போய் போடவே எடுத்துட்டு வந்துடலாம் சாரி டார்லிங் அட நானும் அதை தானே சொல்கிறேன் அட அதையும் நீங்களும் இங்கிலீஷில் சொல்கிறீங்க இது நீ சொல்கிற சாரி இல்லை டார்லிங் வேறு சாரி அட வேறு சாரி என்ன எடுக்கலான்னு அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம் டார்லிங் நான் சொன்னது மன்னிச்சிடுன்னு சொன்னேன் போதுமா ஆனால் நாமக்குள்ள மன்னிப்பெல்லாம் எதுக்கு டார்லிங் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முக்கியமாக டெல்லியிலிருந்து வந்திருக்கிற ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரை நான் மீட் பண்ணியே ஆகணும் டார்லிங் அதுக்காகத்தான் சாரி சொன்னேன் புரிஞ்சதா அப்போ உங்கள் பிறந்த நாளைக்கு எனக்கு புடவை கிடையாதா டார்லிங் நோ டார்லிங் இல்லைங்கிறத இங்கிலீஷில் வேற சொல்கிறீங்களா டார்லிங் இது அந்த நோய் இல்லை டார்லிங் உனக்கு புடவை கிடையாதுன்னு யார் சொன்னான் கண்டிப்பாக உனக்கு புடவை உண்டு டார்லிங் நீங்கள் சொன்ன மாதிரி முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக தான் இருக்குது நீங்கள் புடவை எடுத்து கொடுக்கல நான் உங்களுக்கு முந்திரி கொத்து கொடுக்க மாட்டேன் அப்புறம் உங்கள் அவரோட ஆன்மா சாந்தி அடையாது டார்லிங் என்னது முந்திரி கொத்து ரெடி பண்ணிட்டியா சொல்லவே இல்லை அடக்கிறகமே ஃபோனில் தான் சொன்னனேன் முந்திரி கொத்து ரெடி ஆகிடுச்சின்னு சீக்கிரமாக வருவேன்னு சொல்லி போட்டு இப்போ வந்து தெரியாத மாதிரி பேசுறீங்க அதான் சொன்னனே டாலி டென்ஷனில் எல்லாத்தையுமே மறந்துட்டேன்னு கூட இருக்கிறவனோட தாங்க முடியலை மண்டையனை விட பெரிய குடைச்சலாக இருக்கான் அவனோட டென்ஷனில் எல்லாத்தையும் மறந்துட்டேன் அந்த தம்பி என்ன பண்ணுச்சு டாலி என்ன பண்ண அவன் பண்ணின சொல்றேன் கேளு அடி என்ன டாலி நீங்க அந்த தம்பி கரெக்டாக தானே வேசி இருக்குது அயேய் சாமியாருங்களையே நக்கல் பண்றாண்டி ஆட நக்கல் பண்ணுற அளவுக்கு தானே சாமியாருங்களும் நடந்துக்கிறாங்க இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க